அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. 30/9/2024 செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6:05 வந்து உதயமாகுது. திதி இன்று இரவு 8:45 வரைக்கும் திரியோதசி திதி. அதற்கு பிறகு சதுர்தசி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று காலை 9 மணி வரை மகம் நட்சத்திரம். அதற்கு பிறகு பூரம் நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி வரை மரண யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே நமக்கு சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று அதிகாலை 3:10 வரைக்கும் சாத்தியம் நாமம் யோகம். அதற்கு பிறகு சுபம் நாம யோகம் இருக்குது. கரணம் இன்று காலை 8 மணி வரை கரசை கரணம். அதற்கு பிறகு இரவு 8:45 வரைக்கும் வனிசை கரணம். அதற்கு பிறகு பத்திரை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று காலை 9:01 வரை உத்திராட நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 6:15 7:15 வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து பார்த்திங்கன்னா 3:15 4:15 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 9:15 10:15 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. இரவு வந்து பார்த்திங்கன்னா 7:30 8:30 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சந்திரன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சனி ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை குரு ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை செவ்வாய் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சூரியன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சுக்கிரன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை புதன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சந்திரன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சனி ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை குரு ஓரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை செவ்வாய் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சூரியன் ஓரை, சாயந்தரம் 6 மணிலேருந்து இரவு 7 மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் 7:30 9 மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரைக்கும் இருக்குது. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசைக்கு வந்து நம்ம பயணம் செய்கிறவங்க, கிழக்கு திசையில் ஒரு நல்ல காரியத்துக்காக போகணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக தயிர் எடுத்து அதை வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போகிறது உங்களோட காரியங்கள் வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், தடங்கல்கள் வராது. சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருவோண நட்சத்திரத்துக்கு நாள் முழுவதுமே இருக்குது. இவங்க வந்து கொஞ்சம் தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வீண் பிரச்சனைகள் எதுவுமே வராமல் உங்களை வந்து அந்த நாள் முழுவதுமே நல்லாயிருக்கும். அந்த சந்திராஷ்டமம் வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் வந்து தராமல் நாள் முழுவதுமே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மாத சிவராத்திரியும் வருது, அதே போல் பிரதோஷம் நாளும் வருது. அதனால் சிவ வழிபாடு பண்ணுறது நமக்கு ரொம்பவே நல்ல விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து எந்தெந்த வேலைகளை வந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆபரணங்கள் வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நோயாளிகளுக்கு வந்து புதுசாக ஒரு மருந்து சாப்பிடணும் அப்படின்னா அந்த மருந்து சாப்பிடக்கூடிய நாளும் வந்து இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒரு பெயிண்ட் பண்ணணும், ஒரு டிராயிங் வரையணும், அந்த மாதிரி ஒரு இது ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக இருக்குது. வழக்கு பணிகளை வந்து நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி வாகனத்தை வந்து பயிற்சி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து அனைத்து நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கும் நல்ல நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்குது. அதே போல் நவக்கிரகத்துக்கு வந்து நம்ம பரிகாரம் பண்ணணும், ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் வந்து இந்த இதை வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.